மிதுனம் சிந்திப்பதற்கும் சந்திப்பதற்கும் நேரம் எடுத்துக்கொள்ளும் தாங்கள் சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க, எழுதிக்கிட்டே இருக்கணும். எழுதலைன்னா தூக்கம் வராது. எதாவது எழுதணும், பாடிக்கிட்டு இருக்கணும், தேடிக்கிட்டு இருக்கணும். அந்த தேடுதல் உங்களுக்கு உண்டு. அதுதான் சிந்தனை, அதுதான் அறிவு, அதுதான் ஞானம், அதுதான் புத்தி. புத்திக்கு உரியவர், சித்திக்கு உரியவர் நீங்க தான். கடல் கடந்து போகணும் உபயம், கடல் கடந்து போகணும் காற்று. சரம் ஸ்திரம் உபயம், சரம் ஸ்திரம் உபயம். ஏன் சொல்ற சரம் ஸ்திரம் உபயம்? உபயம் எதை வேணாலும் சந்திக்கலாம், எதை வேணாலும் செய்யணும். அதனாலதான் 4க்கு 4 வச்சிருக்காங்க. அங்கே மீனம், இங்கே கன்னி, அங்கே மிதுனம், இங்கே தனுசு. பாத்தீங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவர் எப்படிப்பட்டவர், அவர் எவ்வளவு எவ்வளவு அறிவுக்குரியவர், அந்த அறிவுக்கு தகுந்தவர் இவர் ஞானத்துக்குரியவர். குரு குரு ஞானத்துக்குரியவர். அப்ப கண்டிப்பாக தாங்களுக்கு வரக்கூடிய புத்தியும் சித்தியும் காலத்தின் யுக்திகளாக மாறும் என்று சிந்தித்து செயல்படும் மிதுன ராசி நேயர்களுக்கு இப்போது கடந்த காலங்களை விட, கடந்த தசா புத்திகளை விட, கடந்த அந்தரங்களை விட, கடந்த செயல்பாட்டுகளை விட, கடந்த சூழ்நிலைகளை விட இப்போது சிறப்பாக அமையக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்து விட்டது. இந்த சனிப்பெயர்ச்சியில நிச்சயமாக ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி உண்டு. ஏன்? பொருளாதாரத்துல, அந்த கர்மத்துல, அந்த கர்மத்துக்கு தலைவனா இருக்கிறது, அந்த தொழிலுக்கு தந்தையா இருக்கிறது, அந்த தொழிலுக்கு பிதாவாக இருக்கக்கூடிய கர்மாதிபதியா இருக்கக்கூடியவர் யாரு? அனுகிரகமும் அனுகூலமும் இருக்கக்கூடிய சனீஸ்வரர். அப்ப அவரே உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு உங்க ராசிக்கு 10ல வந்தா திருப்பதிக்கே லட்டா, பழனிக்கே பஞ்சாமிர்தம் சொல்லுவாங்கள கிராமத்துல. அப்ப மிதுன ராசி நேயர்களுக்கு மிக அற்புதமான நேரம் என்பதில் மாற்று கருத்து அல்ல. மெயினா கல்வி, கல்வி சம்பந்தப்பட்ட தொழில், கல்வி, கல்வி சம்பந்தப்பட்ட தொழில், யூனிவர்சிட்டி சம்பந்தப்பட்ட தொழில், புக்கு பைண்டிங், புக்ஸ் சம்பந்தப்பட்டது, ரைட்ஸ் சம்பந்தப்பட்டது, ரைட்டிங் சம்பந்தப்பட்டது, எழுதுகோள் சம்பந்தப்பட்டது, விண்ணப்பங்கள் சம்பந்தப்பட்டது, ரிஜிஸ்டர் சம்பந்தப்பட்டது, பேங்க் சம்பந்தப்பட்டது, குருமார் சம்பந்தப்பட்டது, எவ்வளவு இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு ஐயா நான் ரியல் எஸ்டேட் பண்ணலாமான்னு கேட்பீங்க. இந்த தொழிலெல்லாம் விட்டுட்டு நீங்க என்ன கேட்பீங்க? நான் ரியல் எஸ்டேட் பண்ணலாமான்னு கேட்பீங்க. ஏற்கனவே உங்களுக்கு நான் பல முறை சொல்லி பதிவு பண்ணியிருக்கிறேன். தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். உங்க ராசிக்கு என்ன?
உங்க ராசிக்கு நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. மிதுனம் என்ன அறிவு, கடகம்னா பாசம், சிம்மம்னா வீரம், வலிமை, திறமை. அப்படி ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. அப்படி பண்ணும்பொழுதுதான் உங்களுக்கு அந்த ராசியினுடைய தன்மை, அந்த ராசினுடைய குணங்கள், அந்த ராசிக்கு தகுந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். அப்ப கர்மாதிபதிய சனீஸ்வரனே வரும்போது அப்ப நீங்க எப்படி இருக்கணும்? மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும். அது மட்டும் இல்ல, அடுத்து வரக்கூடிய உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சியும் அடுத்து வரக்கூடிய ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு நன்றாகத்தான் இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கும் கண்டிப்பாக ரிஷபத்தை விட 10% குறைஞ்சிருக்குமே ஒழிய உங்க தசாபுத்தியை பார்த்துக்கங்க. மகர லக்கணமா இருக்கணும், கும்ப லக்கணமா இருக்கணும், அடிச்சு தூள் கலப்புங்க. தயவு செய்து தனுசு லக்கணக்காரவங்களும் மீன லக்கணக்காரங்களும் மிக எச்சரிக்கையா இருக்கணும். மிதுனராசி நேயர்களுக்கு தனுசு லக்கணம் வந்து தனுசு ராசி, மிதுன மீன ராசி மீன ராசி கவனமாக இருங்க. அவங்க தான் உங்களுக்கு வில்லங்கம் பிடிச்சவங்க, அவங்க தான் உங்களுக்கு பகைப்பற்ற நவக்கிரகத்துல கோள். குருவும் புதனும் என்னைக்கும் ஒண்ணு சேராது. எண்ணெயும் தண்ணியும் போலும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு தகுந்த தொழிலை செய்து கொண்டால் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு மகத்தானதாக அமையும். உங்களுடைய யோக நம்பர் 6, உங்களுடைய யோக நம்பர் 8, உங்களுக்கு உரிய கலர் மெரூன் கலர், வெளிர் பச்சை. இப்ப இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணீங்க, எங்க போனாலும் யூஸ் பண்ணுங்க. அது தக்கன உங்களுக்கு அந்த அந்த வைப்ரேஷன் கிடைக்கும். அந்த வைப்ரேஷன் கிடைக்கும். மிதுன ராசிகளுக்கு அந்த வைப்ரேஷன் கிடைக்கும். அப்படிதான் கிடைக்கும் போது நிச்சயமாக இந்த 3 பயிற்சியுமே ரிஷபத்துக்கும் மிதுனத்துக்கும் மிக பக்கபலமாக இருக்கும். ரிஷபத்துக்கு அதிகாரி சுக்கிரன், மிதுனத்துக்கு அதிகாரி புதன். அப்ப ரெண்டு பேருமே மகாலட்சுமி மகாவிஷ்ணு தான். அப்ப இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? உங்களுடைய ஜாதகத்துல என்ன லக்கணம், என்ன ராசி வந்து மிதுன ராசின்னு நம்ம கன்ஃபார்மா தெரியுது. என்ன நட்சத்திரம், மிருகசீர்ஷமா, திருவாதிரையா, புனர்பூசமா, நட்சத்திர அதிபதி பாருங்க. இது எல்லா வகையிலையும் பாருங்க. இந்த எல்லா வகையிலும் உற்று குருபலம் வந்திருக்குதா, அதோட சேர்ந்து இருக்குதா, வர்க்கோத்தமத்தில் இருக்குதா, பரிவர்த்தனை இருக்காங்களா, இல்ல உங்க மிதுனத்துல வரக்கூடிய குரு, இப்ப மிதுனத்துக்கு குரு பயிற்சி வர்றாரு, உங்க ஜாதகத்துல அந்த குரு மிதுனத்துல இருக்கிறாரா? அப்போ ஒரு குரு மிதுனத்துல உள்ள, அதாவது நேயர்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, அதாவது உங்க ஜனன ஜாதகத்துல இருக்கிற குருவை கோச்சாரத்துல இருக்க குரு பார்த்தாலும் சேர்ந்தாலும் ஒரு உத்தமமான ஒரு மிகப்பெரிய நன்மையான கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு நன்மை கிடைக்கும். மிகப்பெரிய நன்மை இல்லாட்டியும் கூட தீயது குறையும். ஏன்னா அவங்களோட அவங்க சேரும்போது. இது வந்து நான் சொல்லல, உத்தரகால மருதிலே சொல்லியிருக்காங்க, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க கோச்சாரத்தில். ஆகவே மிதுன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக சரஸ்வதி வழிபாடு, விநாயகர் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, எழுத போறவர்கள் சரஸ்வதியை நல்லா கும்பிடுங்க, சரஸ்வதியை நல்லா கும்பிடுங்க. விநாயகர் பெருமானை மறக்காதீங்க. மிதுனராசி நேயர்களுக்கு விநாயகர் பெருமானை நல்லா கும்பிடுக்கங்க. அறிவுக்கு உரியவர், ஞானத்துக்கு உரியவர், ஞானத்தின் பிறப்பிடம், மூலாதாரத்தை கருப்பொருள். அவர் நல்லா வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக ஏழரை சனிலிருந்து நீங்க தப்பிச்சு வந்துட்டீங்க, அஷ்டமத்திலிருந்து தப்பிச்சு வந்துட்டீங்க. இனிமேல் வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சொர்க்க பூமியாக மாறும். உங்களுடைய பெர்சன்டேஜ் 58%.